அவங்க பாஷை எப்போதும் அப்படிதானுங்க அந்த சனாதன தர்மம் போது கூட அப்படிதான் நாங்க அழிக்க வரல ஒழிக்கவே வந்திருக்கோம்லாம் எல்லாம் பேசினாரு இல்லைங்களா அவரோட பாஷை எப்போதும் அப்படிதான் அவங்க அப்பா வீட்டு பணமா அப்படின்னு கேக்குற மாதிரி எல்லாம் பேசுறவங்க அவங்க அப்பா வீட்டு சோத்த வச்சுட்டு அவர் இன்னைக்கு பதவி அதை அனுபவிச்சுட்டு இருக்காரா அப்படின்னு சொல்ல முடியுமா கேட்க முடியுமா மக்களால தேர்ந்தெடுக்கப்பட்டு வந்திருக்காரு அவர் கொடுக்க வேண்டிய அந்த மரியாதை நம்ம குடுக்கத்தானே கொடுக்குறோம் இந்த அப்பா வீடு உன் ஆத்தாவா இந்த பேச்செல்லாம் அரசியலில் நல்லது இல்லைங்க அவர் அரசியல் வரணும்னு ஆசைப்படுறாரு இல்லைங்களா அந்த குடும்பமும் ஆசைப்படுது இல்லைங்களா பேசுற பாஷை மொழி அவங்க தாத்தா எப்பேற்பட்ட தமிழ் அறிஞர் அதனால நம்ம நாக்கில் கொஞ்சம் அந்த பதவிக்கு ஏற்ற அளவுக்கு வார்த்தைகள் அளந்து வரணும் இது நான் பொதுப்படையாக சொல்கிறேன் அவர் மேலே காழ்ப்பு உணர்வோ ஏதோ வச்சுட்டு சொல்லலை இதுக்கு முன்னாடி ஒரு உதாரணம் பார்த்தோம் இப்போ இன்னொரு உதாரணம் பார்க்குறோம் இன்னொரு உதாரணம் பார்க்குறோம் மக்கள் அக்கட அங்கே மழையில் அவசப்பட்டுருக்கும் இருக்கும்போது அனுப்பி கொடுத்தது சென்ட்ரல் கவர்மெண்ட் டிசாஸ்டர் ரிலீஃப் நீ அட்வான்ஸாக பணத்தை பன்னெண்டாம் தேதி டிசம்பருக்குள்ளே தொள்ளாயிரம் ரூபா கொடுத்து தொள்ளாயிரம் கோடி கொடுத்துருக்கோம் அது ஏன் அப்பா சொத்துனோ உங்கள் அப்பா சொத்துனோ நான் சொல்ல மாட்டேன் எப்போதும் சொல்ல மாட்டேன் நம்ம பொறுப்புள்ள பதவியில் இருக்கிறவங்க அந்த பொறுப்பை உணர்ந்து பண்ணி நீங்கள் அடுத்த தடவை நீங்கள் அவருக்கு முன்னாடி இருந்து கேள்வி கேட்கும்போது கூட சொல்லுங்கள் நம்ம இப்படி பேசுனாங்க நம்ம எல்லோரும் கூட யோசித்து பேசணுங்க கொடுத்துட்டாங்க அவங்க கொடுக்க வேண்டிய பணத்தை முதலே கொடுத்துட்டாங்க இந்த டீம் வந்து பார்த்துட்டு போன பிறகு நீங்களும் அதுக்கு கலந்து ஆலோசனை பண்ணி உங்களுக்கு சொல்ல வேண்டியதெல்லாம் சொன்ன பிறகு அவங்க போய் ப்ரொசீஜரலி என்ன பண்ணுவோம் பண்ணுவாங்க உங்கள் அப்பாவும் போய் பிரதமரை பார்த்துட்டு வந்திருக்காங்க அதனால பண்ணுவாங்க கொஞ்சம் பொறுமையா வாயும் வார்த்தையும் பொறுமையும் நல்ல குணங்கள் ஆறாயிரம் கோ ஆறாயிரம் ரூபா பெர் பர்சனுக்கு கொடுக்குறாங்கன்னா அது அவங்க இஷ்டம் அவங்க கொடுக்குறாங்க நான் அதை பற்றி காமெண்ட் பண்ணலை அவங்க அதை கொடுத்தது யாருக்கு கொடுக்குறாங்கன்றது நமக்கு தெரியுதா இன்றைக்கி தேதிக்கு மக்களுடைய பணம் அப்பா சொத்தான்னு கேட்குறேன் அந்த கவர்மெண்ட்டில் கொடுக்குற பணம் டைரக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக அக்கௌண்ட்டுக்கு கொடுங்க அப்போ யாருக்கு ஆக்சுவலாக கொடுத்துருக்காங்கன்னு நீங்களும் பார்க்க முடியும் அவர் கேட்குற மாதிரி சிஏஜியும் யூட்டிலைசேஷன் சர்டிஃபிகேட் மூலமாக பார்க்க முடியும் இப்போ நீங்கள் கொடுக்குறது யாருக்கு நிஜமாக வெள்ளத்தில் அம்ட்டு உங்களுக்கு கொடுக்குறீங்கன்னு நினச்சிக்கிறேன் நான் அதை பற்றி நான் கேள்வி கேட்க முடியாது ஏன் கேஷாக கொடுக்குறீங்க அது கவர்மெண்ட் பணம் தானே என் அப்பா சொத்து இல்லையே உங்கள் அப்பா சொத்து இல்லையே போடுங்க டைரெக்ட் பெனிஃபிட் ட்ரான்ஸ்ஃபர் மூலமாக அக்கௌண்ட்டில் அதை தான் நான் கேட்குறேன் ஆறாயிரம் போதுமா இல்லையா கொடுக்கணுமா இல்லையா அந்த பேச்சுக்கே நான் வரல கொடுக்கறத கொடுக்குறீங்க அக்கௌண்ட்டில் டைரெக்டாக போடுங்க இன்றைக்கி மக்களுக்கு எல்லாருக்கும் மோதி ஐயா அக்கௌண்ட் கொடுத்துருக்காரு பேங்க்கில் டைரெக்டாக அவர் அக்கௌண்ட்டில் கொடுங்க கொடுக்க கொடுத்தது யார் அந்த பெனிஃபிட் யாருக்கு போய் சேர்ந்ததுன்ற அதுக்கப்புறம் நீங்களே மீடியாவே போய் பார்க்கலாம் இன்றைக்கி ஒரு ஃபோட்டோ ரெண்டு ஃபோட்டோ மூலமாக அந்த ஆறாயிரத்து சீட்டு கட்டு மாதிரி இப்படி வச்சுக்கிட்டு ஃபோட்டோ எடுக்கிறத விட அது பெட்டராக இருக்கும் நீங்கள் போய் செக் பண்ணலாம் அதுக்கப்புறம் ஹலோ தமிழக முதல்வர் நெல்லையில் வெள்ளை சேதங்களை பார்வையிட்ட பிறகு கூறுகையில் நாங்கள் வந்து ரெண்டாயிரம் கோடி நிதி கேட்டோம் உடனடியாக ஆனால் எங்களுக்கு கேட்ட போதுமான நிதியை மத்திய அரசு வழங்கவில்லை அப்படின்னு சொல்லியிருக்காரு இங்கே பிரதமரை பார்ப்பதற்கு முன்பு கூட பனிரெண்டாயிரம் கோடி நாங்கள் கேட்க உள்ளோம் அப்படின்னு சொல்லியிருக்காரு அவர் பேசும்போது கூட என்ன சொன்னார்னா இன்ஃபர்மேஷன் கொடுத்தாங்க எங்களுக்கு ஆனால் அதிகமான மழை வரும் என்ற இன்ஃபர்மேஷனை கொடுக்கல எங்களுடைய களப்பணியாளர்கள் போய் அதிகாரிகள் ஐந்து அமைச்சர்கள் உள்பட எல்லாருமே முன்கூட்டியே வேலை செய்தார்கள் இந்த முன்னெச்சரிக்கை நடவடிக்கையாக வேலை செஞ்சாங்க அப்படி இருந்தும் ஒரு பெரிய சேதங்கள் வந்திருக்கு அப்படின்னு சொல்லியிருக்காரு இதை நீங்க எப்படி மேடம் தமிழக முதல்வர் திருநெல்வேலி போனாரு அங்கே இருந்து பேசினாருன்னு கேட்டது ரொம்ப உகந்த செயல் இவ்வளோ பெரிய பாதிப்பு எஃபெக்ட் ஆயிருக்கும் போது அங்கே போகிறது கரெக்டு தான் ஆனா அஞ்சு நாளைக்கு முன்னாடி பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தா கூட கொடுக்கல சென்டிமீட்டர் அளவு எங்களுக்கு விவரம் கொடுத்துருக்கணும் கொடுத்துருந்தா நாங்க ஆகா அபரிமிதமாக பண்ணிருக்கோம்னு சொல்றவங்க அதே முதலமைச்சர் முதலமைச்சர் அதே மாண்பு மிகு முதலமைச்சர் இங்க இருந்து நாங்கள் அனுப்பிட்டு இருக்கோம் முதலமைச்சர் ஐயா இங்க இருந்தாருங்க ஏன் நாலு மாவட்டத்தில் எப்பொழுதும் காணாத வரலாறு காணாத மழை மக்கள் திணறிட்டு இருக்காங்க மத்திய அரசே எனக்கு என்டிஆர்எஃபை கொடுத்து அனுப்பு நானும் இருந்து நான் நிவாரண பணியை பார்ப்பேன்னு சொல்லாம டெல்லியில் இருந்தாருங்க இன்னைக்கு ஒரு நாலு நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில் மூணு நாள் கழிச்சு போய் திருநெல்வேலியில் நின்றுக்கிட்டு அவர் பேசுறாருனா நாங்கள் கேட்டுக்கிறோம் அது மரியாதை கொடுத்து கேட்டுக்கிறோம் ஆனால் இன்னைக்கு நாள் முழுக்க டெல்லியில் இருந்துட்டு பிரதமர் ஐயாவை மீட்டிங்லாம் முடிஞ்ச பிறகு நான் வந்து உங்களை பார்ப்பேங்க போற போக்களை பார்த்துட்டு அந்த தோரணையில டைம் கேட்டு அவரும் ஐயோ தமிழ்நாட்டில இருந்து முக்கிய முதலமைச்சர் வந்திருக்காருன்னு ராத்திரி ஆனாலும் பணம் டைம் கொடுத்து அப்பாயிண்ட்மெண்ட் கொடுத்து பார்த்து பேசியிருக்காங்க இதுலேருந்து அவருடைய ப்ரயாரிட்டி என்னன்னு நான் புரிஞ்சுக்கணுமா இருக்கு நாங்க பணம் கேட்டிருக்கோம் பெரிய அமௌண்ட் கேட்டிருக்கோம் அப்படின்னு சொல்றது ரொம்ப நல்லது அதுக்கு வேணுங்கிற அளவு டீம்ஸ் போயிருக்காங்க பாப்பாங்க வந்து இங்க உள்ளாட்சித்துறை அமைச்சர் உள்துறை அமைச்சர்கிட்ட பேசுவாங்க சொல்லுவாங்க அதை ஆனா இந்த பேரிடர்வு நடக்கும்போது முதலமைச்சர் இந்திய அலையன்ஸோட உட்காந்துருந்தார் அங்க போய் நான் என் மக்களோட இருக்கேன் அலையன்ஸே நீ இரு அத நான் பார்த்துட்டு நான் வரேன் என் மக்கள் என் மண் அப்படின்னு சொல்லிட்டு அங்க இருக்கணுங்க அது இல்லாம வாய்க்கு என்ன வந்துச்சு நஷ்டம் அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு பன்னெண்டாயிரம் பதினாறாயிரம் எதுக்கு எவ்வளவு கொடுக்கணுமோ அது கொடுப்பாங்க நான் அதை கமெண்ட் பண்ணல பன்னெண்டாயிரம் ஜாஸ்தின்னு சொல்ல பதினாறாயிரம் குறைச்சல்னு சொல்லல இங்க முழு நாளும் இருந்து விட்டு அந்த மாவட்ட மக்களை பத்தி எங்க கிட்ட பேசுறீங்களா நாங்க அதுக்கு முதல் நாளே அனுப்பி கொடுத்துட்டோங்க என்டிஆர்எஃப் Yeah. Wait a second. One by

Ma'am, Janani from NDTV Profit here. Ma'am, just two questions. You had alluded to the fact that the government had released ahead of time the 4 450 crore that was also released by December 12th. Has there been any additional... 900 nine, The second installment being... Second was 450, first was 450. Right, ma'am. Uh, has there been any additional request of funds? Uh, that's question number one. Question number two, ma'am, you had also alluded that uh, insurance uh, work, all these search and survey teams were on the ground and they've been dispatched. And four such uh, companies were on ground. Can we get a little update on that, if that's possible? No, Search and survey teams were sent even earlier, meaning uh, the moment I had the NDRF request put to the Home Minister, I ensured that the teams would also go there in time. Other than that, I had also asked for. Yeah, that I've said now. Nah. Just to, because uh, the information has come from the Home Ministry's official, I'm saying on 18 12 2023, 20, initially, 10 rescue teams of NDRF. Two columns of Indian Army, two of IAF, which is what I've already told, one ship, one Navy helicopter, six disaster response teams, two helicopters of the Indian coast Guard were mobilized and sent. Other than that, he's also talking about the same detail, 10 teams of India. That's fine. But on the insurance. So on the day when I've spoken to the Home Minister and that night, the notification was put out through my handle also, other than the Home Ministry's own. I had instructed the insurance and the Department of Financial Service Secretary himself had taken it upon himself on my saying to send the insurance companies and their officers on the 20th or earlier to go sit there with their surveyors having done the field work. People who want to come <laughs> and give the claims can meet them in person and take it. That is for Ambattur. And the same thing was given as instruction for.

குற்றம் சாட்டியிருந்தாங்க உங்களுக்கு கிடைத்த தகவல் என்ன அது மட்டும் இல்லாமல் இந்த இதுக்கு முக்கியமாக பொறுப்பேற்று இது தமிழக முதலமைச்சர் பதவி விலக வேண்டும் என்று நீங்கள் வலியுறுத்திருக்கீங்களா ரெண்டாவது கொஸ்டின் வந்து மேற்கொண்டு அடுத்த கட்டமாக அடுத்த வருடமும் இது போன்ற பிரச்சனை ஏற்படாமல் மக்களை காப்பதற்கு தமிழக அரசு என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று மத்திய அரசாக நீங்கள் வலியுறுத்திருக்கீங்க சொல்லுங்கள் நான் ரெண்டாவது கேள்விக்கு முதல் பதில் கொடுக்குறாங்க தமிழக அரசு இந்த எக்ஸ்ட்ரீம் இவெண்ட்ஸ் வெதர் இவெண்ட்ஸ் மழை ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் பார்த்தோம் இப்போ திருப்பி பார்க்குறோம் அது சென்னை தானா இல்ல தென் மாவட்டங்களும் தானா இதெல்லாம் கூட எல்லா சயின்பிளா இருக்கு இருக்குது அதுக்கேற்ப அந்த பணமும் இருக்கு அவங்க கிட்டே இந்த நாலாயிரம் கோடி இதெல்லாம் சரியான விதத்துல சரியான சமயத்துக்குள்ள உபயோகப்படுத்தியிருந்தா இருந்தா இந்த நிலைமை வராது அத பத்தி சரியான விவரம் கூட கொடுக்கறதில்லைங்கிறது என்னுடைய குற்றச்சாட்டு நாலாயிரம் கோடி அது நான் இப்பவே உங்களை கேட்கிறேன் செலவாயிடுச்சுன்னு சொன்ன அமைச்சரே மழை வந்த பிறகு நாற்பத்தி ரெண்டு பர்சன்ட் தான் செலவாயிருக்குன்னு சொன்னா எந்த எதை நம்புறது மக்கள் நீங்க தொண்ணூத்தி ரெண்டு பெர்சன்ட் செலவழிச்ச பிறகு கூட இப்படி ஆயிருந்தா சொல்லிருக்கலாம் இல்லைங்க எங்களால கூட எதிர்பார்க்க முடியல நாலாயிரம் கோடி செலவு பண்ண பிறகு சென்னை மூழ்கிடுச்சுங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ஒத்துக்கிறேன் நீங்க செலவே பண்ணல நாற்பத்தி ரெண்டு இப்ப நீங்க கரெக்ட் பண்றீங்க அது அந்த நாற்பத்தி ரெண்டும் நிஜம்தானா கேள்வி கேட்கணுமா இருக்கு அதனால பேசன் சென்னை பேசன் டெவலப்மெண்ட்டுக்கு கொடுத்த பணம் கூட சரியாக உபயோகப்படவில்லையோ அப்படின்னு நான் கேள்வி கேட்குறேன் உங்கள் கேள்வி முதல் கேள்விக்கு நான் பதில் கொடுக்க விரும்பல மேடம் மத்திய அரசும் மாநில அரசும் ரெண்டு பேரும் மாற்றி மாற்றி குறை கூறிக்கிட்டே இருக்காங்க இதில் வந்து இடையில பாதிக்கப்படுறது மக்கள் இதை பற்றி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க ரெண்டு பேரும் குறை சொல்லுங்க நாங்கள் குறையே சொல்லலை நாங்கள் பண்ணுற வேலையை பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் நாங்கள் குறையே சொல்லலை நாங்கள் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு இருக்கோம் அதுவும் சமயத்தில் பண்ணுறதை பண்ணிக்கிட்டு தான் இருக்கோம் மக்களுக்கு இடர் வரக்கூடாதுன்னு பண்ணிகிட்டு இருக்கோம் தேசிய பேரிடர்வு அப்படின்றது ஒன்றும் அனௌன்ஸ்மெண்ட் பண்ணுறதுக்கு இல்லை ஏன்னா அந்த அந்த இடத்துல நடந்த நிகழ்ச்சி அப்படி அப்படிப்பட்டது இல்லை உத்தராகண்டில் நடந்தது தான் அப்படி அப்படின்னு நாங்கள் சொல்ல தேர் இஸ் நெவர் அன் அனௌன்ஸ்மெண்ட் ப்ளீஸ் கரெக்ட் மீ இஃப் ஐம் ராங் ஆஸ் தேசிய பேரிடர்வு அதாவது நேஷனல் டிசாஸ்டர்ன்ற அனௌன்ஸ்மெண்ட்டை மத்திய அரசு அனௌன்ஸே பண்ணலை வேற ஸ்டேட்டுக்கு பண்ணாங்க தமிழ்நாட்டுக்கு பண்ணல இல்லைங்க அந்த சிஸ்டமே இல்லைங்க தேர் இஸ் நோ சச் திங் அதனால ஸ்டேட் லெவல்ல ஒருவேளை ஸ்டேட் ஒரு டிசாஸ்டர்னு டெக்ளேர் பண்ணோன்னு விரும்பினாங்கன்னா அதுக்கு வேணுங்கிற கைட்லைன்ஸ் இவங்க கொடுத்துருக்காங்க எதெல்லாம் அனௌன்ஸ் பண்ண முடியும் பெஸ்ட் ஒரேடியா என்னெல்லாமோ ஒரு விதமான பூச்சிகள் வந்து பயிரை பயிர நஷ்டப்படுத்திருச்சு பெரிய பெரிய அளவில் அப்படின்னா அதையும் அனௌன்ஸ் பண்ணுங்க வெள்ளமா அனௌன்ஸ் பண்ணிக்காங்க அவங்க எக்ஸ்பிளைன் தட் தட் யூ கிவன் கைட்லைன்ஸ் ஃபார் தி ஸ்டேட்ஸ் டு அனௌன்ஸ் எனி டிசாஸ்டர் தட் தே திங்க் தே தேன்ஸ் டு அனௌன்ஸ் டி ஒன்ட் எக்ஸ்பிளைன் தட் யா ஜி மேடம் வணக்கம் ஹனிகுமார் ஃப்ரம் தந்தி டிவி நீங்கள் சொன்னீங்க சென்னை வானிலை மையம் ரொம்ப அதிக நவீனமானது முன்கூட்டி எச்சரிக்கை கொடுத்துருக்காங்கன்னு இப்போது அன்புமணி அவர்கள் கூட சொல்லியிருக்காரு சென்னை வானிலை ஆய்வு மையத்தை எழுத்து மூடணும் ஏன்னா வெளிநாடுகளில் ஒரு நாளைக்கு எத்தனை மணி நேரம் எவ்வளோ நேரம் மழை பெய்யும் எவ்வளோ சென்டிமீட்டரில் பெய்கிறதுலாம் ரொம்ப அக்யூரேட்டாக கொடுக்குறாங்க ஆனால் இதில் அந்த மாதிரிலாம் கொடுக்குறதில்ல அப்படின்ற ஒரு குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு அதுக்கு உங்களுடைய பதில் அந்த குற்றச்சாட்டு சரியானதுக்காக இல்லை ஏன்னா நான் இப்போ உங்களுக்கு விளக்கமாக சொன்னேன் மூணு டாப்லர்ஸோட இந்த தென் மாவட்டங்களில் வரக்கூடிய இந்த மழையும் இது எக்ஸ்ட்ரீம் இவெண்ட்டுன்னு வாங்க எக்ஸ்ட்ரீம் வெதர் இவெண்ட்டுன்னு வாங்க இந்த மாதிரி ஒரு அதி விருஷ்டி அனாவிருஷ்டிங்கிற அந்த முறையில் ஒரே ஏகமாக மழை பெய்யுது ஒரு வருஷத்துக்கு பெய்ய வேண்டிய மழை அன்னைக்கு பெய்யுது இதை இவ்வளவு விவரமா எடுத்து பண்ணாம் தேதி சொல்றாங்க நானும் சொல்றேன் உங்களுக்கு அவர் எப்படி சொல்றாருன்னா இந்த மாதிரி அதிக கனமழை பெய்யும் மழை பெய்யும் அப்படின்னு தான் சொல்றாங்களே தவிர அக்யூரேட்டா எவ்வளவு நேரம் பெய்யும் எவ்வளவு சென்டிமீட்டர் பெய்யும்ன்ற விவரங்களை அவங்க சொல்றது இல்ல அதனால முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்க முடியாது அதனால வானிலை ஆய்வு மையத்தை எழுத்து முடியணும் அப்படின்ற மாதிரி சொல்றாங்க அதுக்குதான் இப்போ இல்லங்க குற்றச்சாட்டு வைக்கலாம் அதுக்கு விவரமும் எடுத்து சொல்லணும் இப்ப சொன்ன கனமழைக்கு எடுத்த ஸ்டெப்ஸ் என்னங்க நான் அதுக்கு பதிலா கேள்வி கேட்கிறேன் மழை ஒரு நிமிஷம் சரி நார்மலா பெயறத விட ಜಾஸ்தியா பெய்யுன்றதுக்கு எடுத்த ஏற்பாடு என்ன அது கூட அங்க இல்லைங்களே ஏங்க நான் நீங்க கேட்ட கேள்விக்கு பதிலும் சொல்றேன் அதே தவிர உனொன்னு சொல்றேன் நார்மலா மழை வந்து வெள்ளம் வரக்கூடிய நிலைமைன்னா கூட அந்த மாவட்டங்கள்ல பொறுப்புள்ள அமைச்சர்களும் பொறுப்புள்ள அதிகாரிகளும் இருந்து மக்களை மீட்டிருக்கணுமா கனமா இல்லையா எப்ப போறாங்கங்க அங்கே மந்திரிகள் எப்போ போனாங்க நான் இந்த ஒரு மத்திய அமைச்சராக இருந்துக்கிட்டு சில விஷயங்கள் நான் பேச விரும்பல இருந்தாலும் நான் கேட்குறேன் நேஷ்னல் டிசாஸ்டர் ரிலீஃப் டீம் போகிறதுக்கு முன்னாடி தமிழ்நாடு அரசுலேருந்து எங்கள் அங்கே யாராவது இருந்தாங்களா இல்லைங்களே நார்மல் மழை மாதிரி வரும் சாதாரண வெள்ளம் தான் வரும் அப்படின்னா கூட அப்ப கூட நீங்க இருந்திருக்கலாமே குற்றம் சொல்றதுக்கு ரொம்ப சொல்லுவங்க ஆனால் நான் சயின்டிஃபிக் விவரத்தோடு கொடுக்குறேன் உங்களுக்கு இத்தனை பேசுகிறவங்க தயவு பண்ணி ஒரு அமைச்சர் சொன்னதை வச்சுட்டு நான் பதில் சொல்கிறேன் நாலாயிரம் கோடி ரூபாய் செலவழிச்சு அதில் தொண்ணூத்தி ரெண்டு பர்சன்ட் மொத்தம் செலவழிச்சுட்டாங்க என்ன மழை வந்தாலும் ஒன்றும் ஆகாதுன்னு சென்னையை பற்றி பேசினவர் வெள்ளம் வந்த பிறகு சென்னையில் மிச்சாங் வந்த பிறகு என்ன சொல்கிறாரு நாற்பத்தி ரெண்டு சதவீதம் தான் அதில் செலவழிச்சிருக்கோங்க மீதி நாங்கள் செலவழிக்கலைங்கிறீங்களா நாலாயிரம் கோடி செலவு பணத்தை நீங்களே செலவு சொன்ன பணத்தை போட்டீங்க அந்த நம்பர் ஏன் மாறுது மெட்ரோலஜிக்கல் சரியா இல்ல எங்களுக்கு இன்ச்சு பை இன்ச்சு கரெக்டா சொல்லிருந்தா நாங்க எல்லாம் அப்படியே ஆணித்தரமா கேட்குறேன் நாலாயிரம் கோடி நம்பரை நீ சரியா சொல்லையா நைன்டி டூ பெர்சென்ட் சொன்ன ஆளு எப்படி நீங்க அதுக்கப்புறம் மாத்தனீங்க அந்த நம்பர் நாற்பத்தி ரெண்டு

நான் நான் நடவடிக்கை எடுக்கிறேன் எடுக்கலன்னு நான் பேசவே இல்லை அங்கே எடுத்திருந்தா இந்த நிலமை வந்திருக்குமான்னு கேட்குறேன் தொண்ணூத்தி ரெண்டு பெர்சென்ட் சொல்லி அதை மழை வந்ததுக்கு அப்புறம் நாற்பத்தி ரெண்டுன்னு பேசுற அமைச்சர்கள் இருக்கும்போது மத்திய அமைச்சர்கள் டீம் வந்துட்டு நல்லா இருக்கு நீங்க கொடுத்த டேட்டா வச்சு சொல்றாங்க நீங்க தொண்ணூத்தி ரெண்டுன்னு சொன்னப்போ நல்லா இருக்குங்கிறோம் நீங்களே வந்து இல்லைங்க தொண்ணூத்தி ரெண்டு இல்லை நாற்பத்தி ரெண்டுன்னு அதையும் நீங்க கேட்கணுங்க எங்களை கேளுங்க நாங்க பதில் கொடுக்குறோம் அங்க கேளுங்க நாலாயிரம் கோடியில நாற்பத்தி தான் செலவு வச்சிருக்கீங்க சென்னையிலன்னா இன்னும் டாப்ளர வச்சுட்டு இன்ச்சு பை இன்ச்சு மழை கேக்குறீங்களா என்னது இருக்கிற ஸ்டெப்ஸுக்கு நீங்க என்ன எடுத்தீங்கன்னு கேட்கறேன் நான் பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுத்தது எங்களுக்கு சமயத்துல வார்னிங் கொடுக்குறேன்னு சொன்னவங்களே நான் கேட்கிறேன் பன்னெண்டாம் தேதி அஞ்சு நாளைக்கு முன்னாடி கொடுத்த வார்னிங் இல்லைங்கிறீங்களா அப்போ அப்ப நீங்க சொல்றீங்களா பன்னெண்டாம் தேதி வார்னிங் கொடுக்கலன்னு பிளீஸ் கோட் நோ பிளீஸ் ஸ்பீக் இந்த மைக்ரோஃபோன் ப்ளீஸ் மேடம் ஜஸ்ட் ஒன் செகண்ட் ஐ மீன் வில் கம் டு யூ இதே மாதிரி அங்க டூ தௌசண்ட் பிப்டீன்ல அக்டோபர்லயே சவுத் ஏசியன் கான்பரன்ஸே நடந்தது இந்த மாதிரி ஹண்ட்ரட் அண்ட் பிப்டி டைம்ஸ் ரெயின் வரும்னு சொல்லிட்டு எக்ஸ்பெக்டேஷன் பண்ணாங்க ஆனா அப்பவும் இந்த மாதிரி மிஸ் ஆச்சு ஏன்னா இதுக்கு ஒரு ஒரு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் இந்த மாதிரி சயின்டிஸ்ட் டெக்னிக்கலா டிஸ்கஸ் பண்றா வைக்கிறாங்க ஆனா அட்மினிஸ்ட்ரேஷனுக்கு ப்ராப்பரா வந்து கம்யூனிகேட் பண்றதுக்கு சென்ட்ரலுக்கும் ஸ்டேட்டுக்கும் ஒரு ப்ராப்பர் மெக்கானிசம் இல்லாம ஒவ்வொரு தடமையும் போயிட்டு இருக்கு அதுக்கு என்ன ஒரு தீர்வு நல்லா கேக்குறீங்க நீங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சில் நான் போனேங்க அம்பத்தூரில் வெள்ளத்தில் நடந்து போனேன் உள்ளெல்லாம் போய் பார்த்துட்டு வந்தேன் அந்த எஸ்டேட்டில் எப்படி இருக்காங்க எம்எஸ்எம்இ யூனிட்டுக்கு என்ன நஷ்டம் நடந்திருக்கு எங்கேருந்து அந்த கால்வாயெல்லாம் மூடப்பட்டிருக்கு அதிக நீர் அதிக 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 நீர் ஓடி வரும்போது அது அப்படியே அதோட தடத்தில் போய் கடலில் கணக்க வேண்டிய ரூட்டில் எல்லாத்தையும் அடைச்சி அங்கே என்னெல்லாமோ கட்டியிருக்கிறதெல்லாம் பார்த்து அவங்க இண்டஸ்ட்ரியல் எஸ்டேட்டில் இருந்தவங்க கிட்டே இருந்தவங்களே என்கிட்ட சொன்னாங்க இதை தவிர நான் இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம் ஒன்று சொல்லாமல் விட்டதுனால அதையும் இப்போ சேர்த்து சொல்கிறோம் உங்களுக்கு இன்சூரன்ஸ் கம்பெனிகளை பத்தொம்போதாம் தேதியே பத்தொம்போதாம் தேதியே அவங்க சென்னையில் போய் உக்காந்து அம்பத்தூர் எஸ்டேட்டில் அந்த டெலிகேஷன் நான் கேட்டேன் நான் அனுப்பி வச்சா இன்சூரன்ஸ் கம்பெனிங்க வந்து உட்கார்றதுக்கு இடம் இருக்கா இல்லை வேற எங்கேயாவது உட்காரணுமா இல்லைங்க எங்கள் எஸ்டேட்லேயே நாங்கள் இடம் கொடுக்குறோம் அனுப்பி எல்லா இன்சூரன்ஸ் கம்பெனியும் போயிருக்காங்க உடனடியாக அவங்களுக்கு நிவாரணம் கையில் கொடுங்கன்னு சொல்லி அனுப்பியிருக்கிறோம் ஸோ மத்திய அரசு பண்ணிக்கிட்டே இருக்கும் ஆனால் மாநில அரசு இந்த மாதிரி நாலு கேள்வியை உங்ககிட்ட பூத்திட்டு எங்களை விட்டு கேட்க சொல்லிட்டே இருப்பாங்க பதில் கொடுத்துட்டே அவங்க பண்ண வேண்டிய செயல் வந்த அப்புறம் அங்க இருக்கக்கூடிய தொழில் படுத்துருச்சுன்னா நம்மளுக்கு வருவாய் தமிழ்நாட்டுக்கு அஃபெக்ட் ஆகுது ரெண்டாயிரத்தி பதினஞ்சு வெள்ளத்துக்கு அப்புறம் என்ன கத்துக்கிட்டீங்க பாடம் அந்த பாடத்துக்கு ஏற்ப என்ன பண்ணினீங்க அந்த பாடத்துக்கு ஏற்ப நீங்க பண்ணிருந்தீங்கன்னா இன்னைக்கு வந்த வெள்ளம் அம்பத்தூர்ல தேங்கி இருக்காது அங்க இருக்கக்கூடிய ஒவ்வொரு இண்டஸ்ட்ரியும் அஃபெக்ட் ஆயிருக்காது என்ன வந்து பார்த்து டெலிகேஷன் என்ன கேட்கறாங்க எங்க ரெண்டாயிரத்தி பதினஞ்சுல இருந்து இந்த அவஸ்தப்படுறோம் நீங்க கேட்கறீங்க மத்திய அரசும் மாநில அரசும் நாங்க பண்ணிக்கிட்டே தான் இருக்கோம் நான் உங்களுக்கு எடுத்து ஒவ்வொரு விவரமும் நான் என்னோட ஓப்பனிங் ஸ்டேட்மெண்ட்ல இவ்வளவு விவரம் கொடுக்க நான் உங்களுக்கு ஒரு கிளிப்தமா கிறிஸ்பா சொல்லிட்டு இருக்கேன் எடுத்த செயல் என்னங்க தமிழ்நாட்டில் அம்பத்தூர் இன்னைக்கு மூழ்கி இருக்கு பணம் மாத்திரம் கொடுக்குறோம் எவ்வளவுனோ கொடுக்குறோம் இன்றைக்கும் குடுக்குறோம் என்ன நடந்துச்சு அங்கே ஒரு ரயில்வே நயன் கடியில் கட்டின பாலத்தில் தண்ணி திரும்பி எஸ்டேட்டுக்குள்ளவே வருது அது மத்திய அரசு பொறுப்பா அங்கே தொழில்துறையில் இருக்கிறவங்களை போய் கேளுங்க ப்ளீஸ் கோ இட் நோ ப்ளீஸ் ஸ்பீக் இன் த மைக்ரோஃபோன் ஒன்லி யாருங்க யார் கேட்குறேன் கொஞ்சம் மைக்ல கே